அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. Miracles in your life, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, எங்கிட்ட திரும்பினாலும் பிரச்சனையாக இருக்குது. அப்படி பிரச்சனைகளாக இருக்குது, எங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு கோவிலில் போய் பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணலானாலும் எங்ககிட்ட பட்ஜெட்டும் இல்லை, பணமும் இல்லை, கடவுள் அதற்கான எங்களுக்கு சூழலும் அமைச்சு கொடுக்கல, என்னடா விதி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற பதிவாகவே நீங்கள் இதை 200% எழுதி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சொல்ல போகின்ற ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. அப்படிப்பட்ட பதிவு தான் இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், நல்ல குடும்பத்தோட சந்தோஷமாக செல்வ செழிப்போட ஆரோக்கியமாக வாழணும். இதுதானங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஒரு ஆசை. அப்படி எல்லாருக்குமே சில விஷயங்கள் சீக்கிரமாக இது மாதிரியான விஷயங்கள் டக்குன்னு கிடச்சிருது வாழ்க்கையில். ஆனால் ஒரு சிலருக்கு எவ்வளவோ நம்ம முயற்சிகள் எடுத்துட்டுமே அந்த முயற்சியானது ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதங்கள் இப்படியே வந்து கடைசி நேரத்தில் அது ஒன்றுமே இல்லாமல் நடக்காமல் போய் ரொம்ப ஒரு விரக்தியான சூழலில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், நமக்கு எதுவுமே இல்லை, வாழ்க்கையில் 2 படி ஏறினா 4 படி நமக்கு இறங்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சாலே போதுங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சதுக்கு எவ்வளோ செலவாகும், பெருசிய அளவில் நிறைய குடும்பத்தில் வந்து பணம் இல்லை, ஓப்பனாக சொல்லப்போனால் அப்படி தான், பணம் இல்லை, அதுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கான இப்படியெல்லாம் பரிகாரங்கள் பண்ணணுமா, இல்லாட்டி கோவிலுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் போயிட்டு பரிகாரம் செய்ய முடியாது. அதையும் மீறி நம்ம பரிகாரம் செய்யலாம்னு நினச்சா கூட நமக்கு ஏதாவது சில தடைகள், அந்த விதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கர்மானு, அதால் ஏதாச்சும் ஒரு தடைகள் வந்து நம்ம 2 வாரம் கண்டினியூ பண்ணுவோம், 3வது வாரம் அப்படி விட்டுருவோம், அப்படி அப்படியே பாதியிலே நின்றோம். அவ்வளோ தூரம் செலவு பண்ணதும் வேஸ்ட்டாக போயிடும், நமக்கு அந்த விஷயங்கள் நடக்காமே போயிடும். இப்படி ஏதாவது ஒரு சூழல் மாற்றி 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 நம்மளை விதியே போட்டு அடிச்சிருந்தா கூட அந்த விதி, அந்த கர்மான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பிள்ளையாருக்கு தாங்க இருக்குது. ஏன்னா பிள்ளையாருக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். அதோடு கூட சேர்ந்து நம்ம சொல்ல போகின்ற இன்னொரு ஒரு வாக்கியம், இது ரெண்டையுமே நம்ம 21 நாட்கள் நம்ம தொடர்ந்து நம்ம செய்ய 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 வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லுவீங்க, நாங்கள் பண்ணோம் வாழ்க்கையில் நல்லா இருக்கோம்னு சொல்லுவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய மாற்றம் அதுதான் நமக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே செய்ய வேணாம். 21 நாளைக்கு உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு பிள்ளையார் கோவிலை 21 முறை மட்டும் நீங்கள் சுற்றிட்டு வந்தாலே போதும். இந்த ஒரு விஷயங்கள் மட்டும் பண்ணால் போதும். கோவிலுக்கு போகிறப்ப தேங்காய் வாங்கணுமா, அருகம்புல் வாங்கணுமா, விளக்கு ஏற்றணுமா, அந்த எந்த வித செலவுகள்லாம் எதுவுமே இல்லாத ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. கோவிலில் போயிட்டு பிள்ளையாரப்பா என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் 21 நாட்கள் 21 முறை, எப்பயுமே நம்முடைய நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். இந்த 21ங்கிற ஒரு நம்பர் வந்து ஆன்மீக ரீதியாக ரொம்ப வந்து நமக்கு உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா நமக்கு எப்படி வந்து அந்த 48 நாள் இந்த ஒரு மண்டல விரதம் கணக்கோ அதே மாதிரி தான் 21 நாட்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் நம்ம அப்படி செய்கிறப்ப அந்த 2 1 அந்த ரெண்டையுமே கூட்டினா 3ங்கிற அந்த ஒரு குரு பகவானுடைய நமக்கு ஒரு எண்ணானது. அப்படி குரு பகவானோட சேர்ந்து நம்ம இந்த ஒரு மாதிரி நம்ம இந்த விஷயங்கள் செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு ஆன்மீக ரீதியாக வெற்றி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் 21 நாட்கள் முறையே நமக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி நீங்கள் இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு பக்கத்தில் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இப்போ இன்றைக்கும் காலையில் ஒரு கோவிலுக்கு போயிருக்கீங்க, இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த ஒரு கோவிலுக்கு போக முடியல, பக்கத்தில் உங்கள் ஆஃபீஸ் விட்டே வரீங்க, நீங்கள் வேறு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது உங்கள் தெருமுக்கில்னா தாராளமாக எந்த ஊரில் எந்த இடத்துல எப்படியாக இருந்தாலும் சரி, காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயில், இல்லாட்டி அரச மரத்தடி பிள்ளையாரோ, இல்லை ஏதாவது ஒரு மூலை முக்கில் எல்லா பக்கமும் பிள்ளையார் தான் நமக்கு எல்லா பக்கமும் இருக்கிறார் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. 21 நாளைக்கு 21 முறை நீங்கள் சுவாமியை வலம் வந்தாலே போதும். இப்போ இன்றைக்கி இந்த ஊரில் இருக்கோமா, நாங்கள் வெளியூருக்கு இன்னொரு நாளைக்கு ஏதோ ஒரு அவசர வேலை, இல்லாட்டி ஊரோட வீட்டோட சுச்சுவேஷன் இருக்கணும், இல்லை ஆஃபீஸில் வேறு எங்கேயாச்சும் மாற்றிருப்பாங்க. இதை நிறைய எத்தனையோ ஆண்களோ பெண்களோ நம்ம இந்த பதிவு பார்க்குறீங்க. அப்படி வேறு ஊருக்கு போயிருக்கோம். அப்போ என்ன பண்ணுறதுன்னா தாராளமாக எந்த கோவிலாக இருந்தாலும் பிள்ளையார் எந்த ஊராக இருந்தாலும் இருப்பாரா இல்லையா, அந்த கோவிலில் போயிட்டு இதே மாதிரி 21 நாட்கள் 21 முறை நீங்கள் மட்டும் வலம் மட்டும் வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசில் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாற்றணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் இது மட்டும் தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் சுற்றிட்டு வந்து ஒரு தோப்புக்கரணம் மட்டும் போட்டுட்டு பிள்ளையாரை சரணடைஞ்சாலே போதும். அப்படி பிள்ளையாரை கெட்டியாக நம்மளுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிடிச்சி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றாக்கு ஒன்றா அப்படியே கண்ணு முன்னாடியே அப்படி தீர்ந்து வாழ்க்கையானது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எந்தவித செலவுகள் இல்லை, எதுவுமே கிடையாது.
நமக்கு வந்து இப்போ சயின்டிஃபிக்காக பார்க்க போனால் இது மாதிரி கோவிலுக்கு போகிறதே வந்து ஒரு நல்லபடியான ஒரு நம்ம உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. ஒரு 21 நாளைக்கு 21 முறை நீங்கள் நடந்துட்டு வந்தாலே நம்ம உடம்புக்குள்ளே இருக்க அந்த பிளட் வெசல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு பிளட் அது எல்லாமே நல்லபடியாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்கராசம் நல்லா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த முறையில் நீங்கள் இது மாதிரியான எளிமையான முறையில் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இன்னொரு விஷயம் கூட நம்ம பண்ண போகிறோன்ட்டு. எப்பயுமே நம்ம பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்ம சொல்லுகின்ற சொற்களாக இருக்கட்டும், இதற்கு நல்லபடியான ஒரு வைப்ரேஷன் சக்தி இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம பேசுகிறதுக்கெலாம் என்ன இதுன்ட்டு, ஆனால் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதோட வைப்ரேஷன்ஸ் அந்த உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கெட்ட விஷயங்கள் பேசுனீங்கன்னா, கெட்ட வார்த்தைகள் பேசுனீங்கன்னா, அந்த நெகட்டிவ் அந்த வார்த்தைகளாக இருக்கட்டும், அந்த தீய விஷயங்கள் அந்த நம்ம சுற்றிலையும் சரௌண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருந்து அதோட ரெஃப்ளெக்ஷன், அதோடைய பலன்கள் நமக்கு உடனுக்குடனே கொடுத்துருவோம். அதனால தான் குழந்தைகளெல்லாம் நம்ம திட்டுறப்ப, நீ எங்கே உருப்பட போகிற, நீ எல்லாம் எங்கே மார்க் எடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டவே கூடாதுங்கிறாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகளுடைய அந்த ஒரு வைப்ரேஷன் நம்முடைய குழந்தைகளுக்கு போயிடும், அந்த இடத்துலையே இருக்கும். அதனால் தேவையில்லாத ஒரு தீய வைப்ரேஷன்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்குங்கிறாங்க. அதற்காக தான் நம்முடைய அந்த ஒரு நல்ல பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல ஒரு வார்த்தைகளாக என்றைக்குமே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை, அதாவது சித்தர்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி சித்தர் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மூலஜப மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நற்பவி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, அப்படியே பவிக்கட்டும், உண்டாகட்டும். நம்ம என்ன விஷயங்கள் நினச்சி இந்த நற்பவி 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 அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே நடக்குங்கிறது இது 200% நமக்கு ஒரு உண்மையான ஒரு கருத்து. ஏன்னா நமக்கு சித்தர்களே வந்து நமக்கு கொடுத்த, அதாவது எந்த சித்தர் கேட்டிங்கன்னா காகபுஜண்ட மகரிஷியால் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த நற்பவி. நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வார்த்தையை நம்ம வந்து உச்சரிக்கிறப்ப நம்முடைய புருவ மத்தியில் இருக்கிற இந்த 7 திரைகளை தாண்டி அழியாத பேரின்பம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு காகபுஜண்டர் முனிவரே சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தைகள் சொல்ல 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 நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறாலாம் இருக்குது பார்த்தீங்களா, சக்ராசு, அது எல்லாமே ஒவ்வொன்றா ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சு நமக்கு ஏதாவது ஒரு தடைகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் நீக்கி நம்மை சுற்றி நல்லதே உண்டாகட்டும். நமக்கு நம்ம இந்த வார்த்தைகள் திருப்பி சொல்ல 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 நமக்கு நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா நடந்துட்டு வரும். இது வந்து பல பேருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மிராக்கிள்ஸ் ஏற்படுத்திய ஒரு வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தையை இதே மாதிரி இந்த பிள்ளையார் கோவிலில் போயிட்டு நம்ம சுற்றி வருவோம் பார்த்தீங்களா, 21 முறை. அப்போ எந்தவித எண்ணிக்கை, அதாவது கவுண்டிங்ஸ் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லுவோம், 21 முறை 108 முறைன்னு சொல்லுவோம். அப்படி எந்தவித எண்ணிக்கை எதுவுமே இல்லாமல் மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக நீங்கள் சுற்றி வரப்ப நற்பவி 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 நினச்சிக்கிட்டே பிள்ளையார் இப்படி வலம் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் பிள்ளையாருடைய அருளாலும் இந்த ஒரு வார்த்தையுடைய அந்த மேஜிக்காலும் நிச்சயமாக நடக்குங்க.
ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நம்பிக்கையோட முழுக்க முழுக்க நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறப்ப முழு நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், பெண்களுக்கான பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா 21 நாள் போக முடியாதம்மான்னு. நீங்கள் கரெக்டாக அந்த நமக்கு பீரியட்ஸ் டேட் முடிச்சுட்டு அந்த ஒரு 21 நாள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, சீக்கிரமாக அப்படி ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பாதியில் பிரேக் பண்ணி உங்களுடைய பீரியட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுடைய கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் இந்த 21 நாட்கள் கவுண்டிங்கை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இந்த நற்பவிங்கிற வார்த்தையை எப்போ வேணாலும் நீங்கள் யார் வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம், எந்தவித தோஷமும் வராது. அதனால் கண்டினியூஸாக பெண்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். 21 நாட்கள் மட்டும் இந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் உச்சரித்து பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். அந்த ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் நீங்களே உணர ஆரம்பித்து நிறைய பேருக்கு நீங்கள் இந்த விஷயத்த சொல்லுவீங்க. அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் சொல்லிட்டு நாங்களும் நான் இறைவன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.